ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஒன்று, அமைச்சர் உதயநிதி மீது ஒரு வழக்கு போடுறாங்க.
சனாதனம்,
சனாதனத்தை வந்து அவர் பேசிட்டார், அவர் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், அமைச்சராக தொடரக்கூடாது. ராஜா மேலையும் ஆ ராசா மீதும் உதயநிதி மீதும் வழக்கு போட்டார்கள்.
உதயநிதி,
வழக்கு அனிதா சுமந்த் என்கிற ஒரு நீதிபதியிடம் போகிறது. ஒரு நாள் நீல நாமம் போட்டுக்கிட்டு ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்ககிட்ட போகுது. தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் வருவார், சுமந்த் ஸ்ரீராமனுடைய மனைவி தான் அவங்க. அவங்ககிட்ட போகுது வழக்கு. அந்த வழக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தீர்ப்பு என்னன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் சிலவற்றை குறிப்பிடுகிறது, தகுதி குறைவு என்று சொல்லுகிறது. அந்த தகுதி குறைவில் இது வரவில்லை, எனவே நாம் அதெல்லாம் அவங்கள நீக்க முடியாது, தள்ளுபடி செய்கிறேன், இவ்வளோதான் தீர்ப்பு. நடுவில் ஒரு பெரிய கதை எழுதுகிறாங்க. அந்த கதைனா மிகப்பெரிய கதைகள்லாம் எழுதுகிறாங்க அவங்க. சனாதனம்னா என்ன தெரியுமா, விவேகானந்தர் பேசியிருக்காரு. ஆனால் இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, பெரியாரும் அம்பேத்கரும் கான்ஸ்டியூஷனல் பொசிஷனில் எதுலையும் இல்லாத இவர்களெல்லாம் சொல்லதான் கொட்டேஷனாக காட்டுறாங்க என்று சொல்லுகிறார். விவேகானந்தர்லாம் கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் இருந்தாரான்னு தெரியல அவர் நமக்கு. குப்புசாமி சாஸ்திரி ஆய்வு மையம் அவருக்கு சில ஸ்லோகம்லாம் எடுத்து கொடுத்துதான், அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இது நல்லது தான் சனாதன தர்மம் அப்படின்னு அந்த தீர்ப்பில் எழுதுகிறாங்க.
சனாதனம் நிலைத்திருக்கணும்.
குப்புசாமி சாஸ்திரி யார் எக்ஸ்பர்ட் நமக்கு யாருக்கும் தெரியல, அதுக்கு அரசு ஏற்றுக்கொண்டதா என்ன எனக்கு தெரியாது நமக்கு. ஏதாவது உலக பல்கலைக்கழகங்கள்லாம் சேர்ந்ததுக்காக சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான்னு தெரியல. அவர் சொன்னாராம். அதில் சில விசித்திரமான வேடிக்கைகளை நான் அந்த தீர்ப்பில் சொல்லணும். அவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் எவ்வளவு அறிவு குறைவு உள்ளவர்கள், அறிவற்றவர்கள்னு சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அறிவு குறைவானவர்கள் இருக்காங்கிறதுக்கு அறம்ங்கிறதும் தர்மங்கிறதும் ஒன்றுன்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஆமாம், நீதிபதியாக முடிவு பண்ணி எழுதுகிறாங்க.
அந்த வார்த்தை
அறம் தான் தமிழ், அறம் என்பது தான் தர்மம் என்று எழுதுகிறார்கள். அப்படிலாம் ஒரு அறங்கிறது வேறு, அது வேறு, ரெண்டும் வேறு. தர்மம் என்பது வர்ணாசிரம தர்மம் தான் தர்மம், இது மற்றதெல்லாம் தர்மம் இல்லை. அறம் அப்படி இல்லை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் அறம். இது பிறப்பு ஒவ்வா உயிர் எந்த உயிரும் அப்படிங்கிறது தான் இவங்க அறம். இது எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதை சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி என்று ஒன்றை மெக்கானிக்கலாக ஒரு ஆதாரம் இல்லாமல் பேசிக்கிட்டே திரியிறாங்க என்று அந்த இதில் எழுதுகிறாங்க. பயன்படுத்துகிற வார்த்தைகள்லாம் இருக்குது பாருங்கள், அவ்வளவு நமக்கு சங்கடத்தை கொடுக்கும். Aryan invasion theory and others are being mechanically articulate without any real in-depth study to back them. அதுக்கு ஆதரவான எந்த ஆழ்ந்த ஆய்வோ இதை புரிதலோ இல்லாமல் பல பேர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆரியர்கள் வந்தாருன்னு. இப்போ தான் எடுத்தவங்கன்னா இதில் பார்க்கட்டும், ஆரியன் மைக்ரேஷன் தியரின்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு, ஹிந்து பத்திரிகையில் வந்திருக்குது, 2016 வந்தது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ரெண்டு ரிச்சர்டு மார்டின் என்பவரும் டோனி ஜோசப் என்பவர்களும் அவங்க குழுவினரும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஜீனெல்லாம், ஏன்னா அதற்கு முன்பு ஒரு முறை சொல்லப்பட்டது. அப்போது XX என்றிருந்தால் பெண், XY என்றிருந்தால் தான் ஆண்.
ஆண்
அந்த ஒய் குரோமோசோமாக ஆய்வு பண்ணுறதுக்கான அறிவியல் வளர்ந்திருக்கவில்லை.
அந்த காலகட்டம்.
அப்போது பார்த்தா எல்லாம் யாரும் இல்லை, புதுசாக யாரும் வரலன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதுக்கு முந்தைய அதை வச்சு தான் அவனுக்கு பேசிகிட்டே இருந்தாங்க. ஆனால் இவங்க எடுத்து ஆயிரக்கணக்கான சாம்பிள் எடுத்து அங்கிருந்து வந்து ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து வந்து இப்போ ஒய் தந்தையை ஆய்வு செய்கிற முறை வந்து விட்டது. தந்தையினுடைய ஒய் குரோமோசோம் பண்ணலாம். அங்கிருந்தே குரோமோசோம் ஆய்வு பண்ணி பண்ணி அந்த வழியாகவே வந்து உள்ளே நுழைஞ்சி நார்த் இந்தியாவில் 14% பேர் ஆரிய ரத்தத்தை ஜீன்ஸு தாங்கியவராக இருக்கிறார்கள். அவங்க அங்கிருந்து வந்திருக்கிறாங்க. மற்ற இங்கே வந்து பெண்களை திருமணம் பண்ணிருக்கான். அதனால் அவங்களுக்கு வந்து தாய் வழி பார்த்தா எல்லோரும் இந்த ஊருக்காரன் தான், தந்தை வழி பார்த்தா தான் பார்ப்பான்.
ஆரியர்
அதனால தான் நம்ம பெண்களை திருமணம் செய்தால் தான் பெண்கள் எல்லாம் சூத்திரர்கள்னு சொல்லிட்டான். ஏன்னா அவங்களும் கிளைம் பண்ணிடுவாங்களா, அவங்க வேதத்தை படிக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு அங்கேருந்து வர்றப்ப இல்லை, குறைவான பெண்கள் அல்லது குறைவான பெண்கள் வந்தார்கள். அதுக்கு தான் மகாபாரத கதை எழுதிட்டான். ஒரு பெண்ணை 5 பேர் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் எங்கள் சாமியே பண்ணிச்சு அப்படிங்கிறது தான் கதையும் எழுதிட்டான் இவன். ஏன்னா ஒரே பெண்ணோடு 5 பேர் வாழ்ந்தார்கள், அது ஆரியர்களுடைய பழக்கமாக இருந்தது. இருந்தாலும் கடைசியாக இப்படி சொல்லிட்டான். அதை பற்றி ஆய்வுகள் செய்து இந்து பத்திரிகைகளில் பெரிய கட்டுரை வந்திருக்குது. டோனி ஜோசப் புத்தகமாக எழுதியிருக்கிறார். இவங்க வந்து ஆய்வே இல்லாமல் எழுதுகிறார்கள் இந்த அம்மா சொல்கிறாங்க. ஏதோ உலக மகா அறிவாளி மாதிரி. இன்னொன்று சொல்கிறாங்க அவங்க, வர்ணம் என்பது பிறப்பின் அடிப்படையில் இல்லை, தொழிலின் அடிப்படையில் என்று அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க.
வர்ணம் என்பது.
ஆமாம், அப்படிலாம் அவன் பாப்பா வந்து இப்போ வந்து பேட்டா ஷூ கம்பெனியில் இருந்தாலும் அவன் பாப்பானாக தான் இருக்கிறான். அல்லது பிணத்தை செத்த பிணத்தை அறுத்தாலும் அவன் தோட்டி ஆகலை, பாப்பானாக தான் இருக்கிறான். அப்போ தொழில் அடிப்படையில் இருந்தால் அவங்கள என்ன ஜாதிக்கு போயிருக்கணும்? அவங்கெல்லாம் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்தவரும் பாப்பானாக தான் இருக்கார், அவர் ஒன்றும் சூத்திரன் ஆகலை. அவன் விவசாயம் செய்கிறது யார்? சாமிநாதன் ஒரு ஆள் இருந்தார். அவர் வயல்லையே இறங்காமல் அறிவியல் வேளாண்மை பற்றி ஆய்வு செய்த அறிஞர் அவர். அவர் தான் எல்லாம் பசுமை புரட்சி நாசம் பண்ணி அப்புறம் இப்போ இயற்கை வேளாண்னு கடைசியாக பேசிட்டு அந்த ஆள் பரிசெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான், விருது வாங்கிட்டு போயிட்டான். அந்த ஆள் என்ன விவசாயம் செஞ்சானே அவன் சூத்திரனாக இருக்கணுமே. இது தொழிலின் அடிப்படையில் எங்கே இருந்தது? இந்த அம்மா தான் சொல்லணும் நமக்கு. இந்த மாதிரி பொய்களை பார்ப்பனர்கள் தொடர்ந்து செய்கிற பொய்களை ஒரு நீதிபதியாக உட்கார்ந்து கொண்டு சொல்கிறார். நீதிபதியானவனுக்கு எல்லாம் அடையாளம் இல்லாமல் தான் இருக்க வேண்டும். ஆனால் சொல்கிறாங்க. இப்படி பல செய்திகளை அவங்க வந்து அதில் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த அமைச்சர் எம்பிங்க அவங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சரியான தகவலை தெரிஞ்சுட்டு சொல்லணும், சும்மா கஷ்டத்துக்கு பேசக்கூடாது அப்படின்னு அந்த தீர்ப்பில் வந்து யோசனை வேறு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பலவற்றை வந்து ஒரு நீதிபதி சொல்லி கடைசியாக தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க வந்து செல்ல அவெல்லாம் வந்து அதனால் தகுதி குறைவில், நீ தான் தகுதி குறைவில்லை, நீக்க முடியாதுன்னா சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு இத்தனை பக்கம் எழுதணும்?
அது எதிரானது.
மொத்தம் எத்தனை பக்கம் தீர்ப்புனா 104 பக்கம் தீர்ப்பு எதுக்கு எழுதுற? முடிஞ்சு போச்சே. கடைசியாக இருக்கிற நான் இப்போ 2 10 பக்கம் எழுதினா முடிஞ்சு போச்சு. மொத்தம் 106 பக்கம் அந்த தீர்ப்பு. எதுக்கு இத்தனை எழுதுனாங்கன்னு தெரியல நமக்கு. அது இதெல்லாம் விவேகானந்தர் போய் அங்கே பேசினார், அங்கேயும் சொன்னார் விவேகானந்தர், இங்கே சொன்னார் இவர் பரமஹம்சர், அவர் சொன்னார் இவர் சொன்னார். அவங்களாம் நான் கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டில் இருந்தாங்களான்னா அம்பேத்கரை கேள்வி கேட்டவங்க ஏன் இவனுங்கெல்லாம் கேட்கல நமக்கு தெரியல.
போஸ்டிங்கில் இருந்தவரையே கேள்விக்குள்ளாக்குறோம்.
கேள்வி கேட்டவங்க ஒரு சட்ட அமைச்சராக வரைவு குழு தலைவராக இருந்தவரை இப்படி கேட்டவங்க இப்படி கேட்குறாங்க. எம்பியை பற்றி சொல்கிறப்ப ராஜா ஆர் ராசாவை பற்றி சொல்லுகிற போது சொல்லுகிறார், அவங்களாம் கான்ஸ்டியூஷன் பொசிஷனில் இருக்கிறவங்க. எம்பியாக இருந்தால் கான்ஸ்டியூஷன் பொசிஷனுங்கிறீங்க, அம்பேத்கர் இல்லை, எம்பியாகவும் தான் இருந்தார், அமைச்சராக இருந்தார், அவர் கான்ஸ்டியூஷன் பொசிஷன் இல்லையா என்று இந்த தீர்ப்பில் எழுதுகிறார்கள். இன்னொரு இதை கூட செய்தியை நான் சொல்லணும். GR Saminathan அவர்களுடைய இன்னொரு தீர்ப்பு, மைக்கேல்பட்டியில் ஒரு மதமாற்றம் என்ற பெயரால் ஒரு கிறித்துவ கன்னியரை கைது செய்தார்கள். அவங்க தான் வந்து மதம் மாற்றத்துக்கு பண்ணாங்க, அதனால் அந்த பொண்ணு செத்து போச்சு என்றெல்லாம். அது பாரதிய ஜனதா கட்சி ஒரு 3 மாதம் நடத்த, ஒரு 3 நாள் கூத்து, ஒரு வார கூத்து நடந்தது. அந்த கூத்தில் வந்து கடைசியாக உண்மை இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அது அதோட பேசாமல் இருந்துட்டாங்க. அது ஒரு வாரத்தில் அடுத்த விஷயத்துக்கு போயிட்டாங்க. கிறித்துவ கன்னியர் உள்ளே இருந்தவங்க, இவன் உள்ளே போகிறப்ப எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னா மருத்துவமனைக்கு போகிறான். ஆனால் அந்த அம்மாவை சொல்கிறாங்க மருத்துவமனைக்கு போகணும். இல்லை, நான் சிறைக்குள்ளே இருக்கேன், எனக்கு சிறை தண்டனை தான் வழங்கப்பட்டிருக்கு, நான் சிறையில் இருப்பேன்னு தான் இருந்தாங்க அவங்க. அவங்க பிணை போடுறாங்க. பிணை மனு இவருடைய நீதிபதி திரு GR சாமிநாதனுடைய மன்றத்துக்கு அமர்வுக்கு வருது.
அமர்வு
அதில் அவர் சொல்கிறாரு, என்னென்னா அதெல்லாம் கொடுக்கலாம், ஒழுங்காக கேஸுக்கு வரணும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது, கொடுக்கலாம், இவ்வளோ தான் சொல்கிறாரு. நடுவில் சொல்கிறார், பைபிளில் வந்து மார்க் எழுதியிருக்கிறார். இயேசுநாதர் சொல்கிறாராம், மக்களே நீங்கள் எல்லாம் மக்களிடம் செல்லுங்கள், ஊர் ஊராக செல்லுங்கள், நாடு நாடாக செல்லுங்கள், மதத்தை பரப்புங்கள் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் இன்னொரு நற்செய்தியினுடைய ஒரு அது சரி எனக்கு நினைவில்லை, இருக்குது ஜட்ஜ்மெண்ட்டு. அதில் சொல்கிறாராம், அதுலேயும் இதே மாதிரி வாசகம், மதத்தை போய் பரப்புங்க, ஊர் ஊராக போங்க சொன்னார். அந்த பைபிளை படித்தவர் தான் இந்த கன்னி, இந்த சிஸ்டர், அதை படித்தவங்க தான் இவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு மாவட்ட நீதிபதி வழக்கு நடத்துகிறப்போ ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி தன்னுடைய பிணை ஆணையில் கொடுத்த அந்த வார்த்தைகள் அவர் மீது தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதாங்கிறதான் என் கேள்வி. எதுக்கு தேவையற்ற வரிகள் அங்கு ஏன் வந்ததுன்னு தான் கேட்குறோம். அந்த அம்மா பண்ணாங்க, சரி, பிணையில தான் கேட்குறாங்க, விடுதலையெல்லாம் பண்ணல, வழக்கிலிருந்து அவரை விடுதலை செய்யவில்லை.
குற்றம் பிணை அது
பிணை கொடுக்குறப்ப எதுக்கு இதெல்லாம், இந்த கதையெல்லாம் எழுதி ஏன் பிணை கொடுக்கணும்? அப்போ இவங்க மதமாற்றம் என்பதை பதிவு செய்கிறார்கள். அதில் மதமாற்றத்துக்கான முயற்சி கிறிஸ்தவர்கள் செய்வார்கள். நீ வேணால் மாற்று இந்துவா, யார் வேண்டான்னாங்க. ஆனால் இந்துவா மதம் எந்த ஜாதியில் சேர்த்துக்கணும் பிரச்சனை வந்துடுமே, எப்படி மாற்றுவீங்க மதம், மாற்ற முடியாதே, இந்த சிக்கல் இருக்குது. ஆனால் இவங்க சொல்லி கொண்டிருக்கார்கள். இப்படி நீதிபதியாக இந்த வி. ராமசுப்பிரமணியன் ஒரு நீதிபதி இருந்தார், இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறார். கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் விவசாயிகளுக்கு அறிவுரை அல்லது வழிகாட்டு குறிப்பேடுன்னு ஒன்று போடுறாங்க. அதில் எப்பப்பெல்லாம் மழை பெய்யும் என்பதை பற்றி ஆய்வில் வானியல் ஆய்வு வச்சு போட்டுடுறாங்க. கூட 5 பஞ்சாங்கத்தையும் அதில் வைக்கிறாங்க. அப்போ நாம் சொன்னோம், அறிவியலை பரப்ப வேண்டிய பல்கலைக்கழகம் மூட நம்பிக்கைகளை பரப்பலாமா என்று நாம் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்து விட்டார்கள். நம்ம போகிறோம், நீதிமன்றத்துக்கு போகிறோம். இவர் கொடுத்துட்டார். அவங்களுக்கு வந்து கருத்துரிமை இருக்கிறது, தங்கள் கருத்தை பதிவு செய்வதற்கும் எதிர்ப்பை காட்டுவதற்கும் உரிமை உண்டு அப்படின்னு கொடுத்தாரு. நடுவில் என்ன எழுதுறாருன்னா, இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி பஞ்சாங்கெல்லாம் போய் கிடையாது, அதெல்லாம் உண்மைதான், அது தெரியாமல் இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு எழுதுறாரு நடுவில். உனக்கு எதுக்குயா, நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்குறோம், எங்களுக்கு உரிமை உண்டா இல்லையா, கொடுக்க முடியுமா முடியாதா, கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிச்சுக்க வேண்டியது தானே. ஆனால் பஞ்சாங்கம் என்பது இதெல்லாம் விவரமில்லாமல் தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மைதான், அறிவியல் ரீதியான உண்மை என்றெல்லாம் அதில் வந்து அவர் தீர்ப்பில் எழுதுறாரு. இந்த போக்கினை தமிழர்கள் நீதிபதியாக இருந்தால் அவங்க செய்வதில்லை, இந்த பார்ப்பனர்கள் நீதியாக இருக்கிறது தான் செய்கிறாங்க. நான் இந்த நேரத்தில் நான் வந்து பெரியாரை நினைவு கொள்ள வேண்டும். திருச்சியில் ஒரு வழக்கு, இதை நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அவர் மேலேயும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கம் போட்டாங்க, பெரியார் சந்தித்தார்.
நிறைய வழக்குகளை பெரியார் சந்திச்சிருக்கார் நீதிமன்றம்
நாளை அதில் முக்கியமான வழக்கு இது வந்து திருச்சியில் இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மலைச்சாமின்னு ஒருத்தர் இருக்கார். மலைச்சாமி நகரெல்லாம் கூட இருக்குது. அவர் மீது மக்கள் அவ்வளோ அன்பாக இருந்தார்.
திருச்சியில்.
அப்படி பல பேரிட 3 இடத்துல என்னமோ இருக்குது மலைச்சாமி நகர் இருக்குது. அந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் இடம் ஒதுக்கி இதெல்லாம் செய்து கொண்டிருந்த ஒரு மக்களோடு மக்களாக இருந்த, எளிய மக்களோடு மக்களாக பழகிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் வந்து ஒரு பார்ப்பனருடைய பண்ணை, நங்காவரம் பண்ணைன்னு ஒரு பண்ணை, அதில் வந்து குத்தகைக்கு ஓட்டுறவரை திடீர்னு காலி பண்ணுங்கிறாரு. அவர் திடீர்னு எப்படி போகிறதுன்ட்டு பண்ண உடனே இவர் உடனே மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்குதியா, திடீர்னு போக சொல்கிறாரு, எங்கேயா போவேன். உடனே வந்து அப்போது இன்னொன்று அரசியல் ரீதியாக இன்னொன்று நடக்குது, குத்தகைதாரர்களை போதிய அவகாசம் இல்லாமல் காலி செய்வது தவறு அப்படின்னு ஒரு சட்டமே இயற்றப்பட்டது காமராசர் ஆட்சி காலம். இது 56. அந்த சட்டம் அடுத்த நாள் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கு முதல் நாள் தான் இவர்கிட்ட போகிறான். முதல் நாளில் இவர் வந்து ஆணை காலி பண்ணக்கூடாதுன்னு கொடுக்குறாரு. எடுத்துகிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போகிறான். உடனே நேராக உயர்நீதிமன்றம் தான் போகிறான்.
நில உரிமையாளர், நில உரிமையாளர்.
ஆமாம், அங்கே போன உடனே வந்து வழக்கு அங்கே போகுது. 2 பார்ப்பன் நீதிபதிகள் உட்கார்ந்து தீர்ப்பு சொல்கிறார்கள். அந்த தீர்ப்பில் அவங்க சொல்கிற கடுமையான சொற்களை அதில் பயன்படுத்துகிறாங்க. அதில் அந்த தீர்ப்பில் அதுதான் பெரியாரை கோபம் மூட்டுகிறது. எதேச்சாதிகார நோக்கம் கொண்டவரும் சட்டத்தை மதிக்காதவருமான இப்படிப்பட்ட ஒரு உத்தியோகஸ்தரிடம் இந்த ராஜ்யத்தில் எந்த இடத்திலும் சட்டம், அமைதி, லாண்ட் ஆர்டர் இவைகளை பாதுகாத்து நிர்வகிக்கிற ஒரு வேலையை மேலும் சர்க்கார் ஒப்படைக்கலாமா என்பதை அரசாங்கம் தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும். நோ ஒப்படைக்கக்கூடாதுன்னு தான் அர்த்தம்.
It is for the government to consider and consider seriously என்ற வார்த்தையெல்லாம் போட்டு எழுதுகிறாங்க. அன்றைக்கு பெரியாருக்கு இதில் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் திருச்சியில். காலையில் இந்து பத்திரிகையில் அந்த செய்தி வருது.
செய்தி வருது.
பெரியார் படிக்கிறார். அந்த படித்த உடனே அந்த இதில் வந்து அந்த கூட்டத்தில் பெரியார் பேசுகிற போது மிக கடுமையாக விமர்சிக்கிறார். அவர் சொல்கிறது என்னென்னா, பாதிக்கப்பட்டவர் பார்ப்பனல்லாதார், ஆணை பிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் பார்ப்பனல்லாதார், ஆனால் இவர் வந்து நில உரிமையாளர் பார்ப்பனர், அரசாங்கத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல் பார்ப்பனர், அதெல்லாம் பேரெல்லாம் கூட ஐயா சொல்கிறார், வெங்கடாச்சாரி என்னமோ சொல்கிறாரு. தீர்ப்பு எழுதினவன் ஒவ்வொருத்தர் பேரையுமே எல்லாத்து பேரையும் சொல்கிறார். இதில் இவங்கெல்லாம் இருக்குது, இவங்கெல்லாம் இந்த தீர்ப்பில் இப்படி எழுதியிருக்கிறாங்களே. அப்புறம் வந்து வரிசை ஐயா அவனுடைய சொற்களால் சொல்லிடுறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.